நிலத்தை இழந்தால் இழப்போம் கங்கையும் இமயமும் கொண்டு தென் திசை ஆண்ட தென்னவர் தேசம் இந்திய ஒன்றிய அரசு மற்றும் திராவிட அரசுகளின் துணையோடு வட மாநிலத்தவர்களால் நேரடியாக ஆக்கிரமிக்கப்படுகிறது பல்லாயிரம் ஆண்டுகளாக தமிழர்களின் தாயகமாக திகழும் தமிழ்நாட்டின் முகமும் முகவரியும் திட்டமிட்டு மாற்றப்பட்டு கொண்டிருக்கிறது வடவேங்கிடம் தென்குமரி ஆயிடை தமிழ் கூறும் நல்லுலகு வடக்கர்கள் சூழ்ந்த உலகாக மாறும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு தமிழ்நாட்டில் வட மாநிலத்தவர் குவிந்து வருவதால் தமிழ்நாட்டின் அரசியல் பொருளாதார சூழ்நிலை தலைகளாக மாறக்கூடிய பேராபத்து காத்திருக்கிறது என்கின்றனர் சமூக அரசியல் ஆய்வாளர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியா விடுதலை அடைந்த பிறகு மொழி அடிப்படையில் மாநிலங்கள் அமைக்க பல போராட்டங்கள் நடந்தன அதனைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு இந்திய ஒன்றிய அரசு தீர்மானத்தில் மாநிலங்கள் என்பவை அடிப்படையில் அந்தந்த தேசிய இனங்களுக்கு சொந்தமானவை என்ற கருத்து வலியுறுத்தப்பட்டது ஸ்டேட் ஆக்ட் என்கிற மொழி வழி மாநில சீரமைப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறின் வழியாக அவரவர் தாயகங்களில் அந்தந்த மொழி பேசும் மக்களுக்கு கல்வி வேலைவாய்ப்பு வாழ்வாதாரம் ஆகியவற்றை உறுதி செய்யும் வகையிலேயே மொழி மாநிலங்கள் உருவாக்கப்பட்டன ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் மொழி மாநில சீரமைப்பு சட்டத்தின் நோக்கம் தொடர்ச்சியாக சிதைக்கப்படுகிறது இப்போதும் பெருமளவிலான வடமாநிலத்தவர் குடியேற்றங்கள் நடந்து கொண்டிருப்பது தமிழர்களின் வாழ்வுரிமைக்கு மட்டுமல்லாது தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுக்கு முன்பு குடியேறிய அனைத்து மொழி தேசிய இன மக்களின் வாழ்வுரிமைக்கும் நேரடியாக பெரும் பாதிப்பை உண்டாக்கி உள்ளது கோவை திருப்பூர் ஈரோடு மதுரை தேனி சென்னை வேலூர் திருவண்ணாமலை உள்ளிட்ட பல மாவட்டங்கள் நெடுங்காலமாக எதிர்கொள்ளும் அந்த சிக்கலை இப்போது ஒட்டுமொத்த தமிழ்நாடும் எதிர்கொள்கிறது மிகச்சிறிய சிற்றூர்களில் உள்ள அஞ்சல் அலுவலகங்களில் கூட போஸ்ட் மாஸ்டர் எனப்படும் அஞ்சல் அதிகாரி பணிக்கு தமிழ் மொழி தெரியாத பீகார் உத்தரப்பிரதேசம் ஹரியானா போன்ற மாநிலங்களைச் சேர்ந்தவர்களே பணிக்கு அமர்த்தப்பட்டு வருகின்றனர் தமிழ்நாட்டின் சட்டமன்றம் உள்ள புனித ஜார்ஜ் கோட்டைக்குள் இருக்கும் அஞ்சலகத்திற்கு சென்றால் கூட வட இந்தியர்தான் பணியில் இருக்கிறார் தமிழில் முகவரி எழுதினாலோ அல்லது தமிழில் ஏதாவது அவரிடம் கேட்டாலோ அவர்களுக்கு புரிவதில்லை தமிழ்நாட்டின் தலைமை பதவியில் ஒரு வட இந்தியர் அமர்த்தப்பட்ட பிறகு அடுத்த கட்டமாக அவரது பரிந்துரையின் பெயரில் அவருக்கு கீழே உள்ள அனைத்து பொறுப்புகளிலும் வட இந்தியர்கள் அமர்த்தப்பட்டு விடுகின்றனர் தெற்கு ரயில்வே எனப்படும் தென்னக தொடர்வண்டி துறையின் திருச்சி கோட்டத்தில் எலக்ட்ரீஷியன் பிட்டர் மெக்கானிக் வெல்டர் உள்ளிட்ட தொழில் பழகுனர் இடங்களுக்கு ஆயிரத்து எழுநூற்று அறுபத்தி ஐந்து பேர் தேர்வு செய்யப்பட்டதில் ஆயிரத்து அறுநூறு பேர் வட இந்தியர்கள் ஆவார்கள் இது மட்டுமன்றி சென்னையில் பெரம்பூர் கோவை என தொடர்வண்டித்துறை பணிகளில் தொன்னூறு விழுக்காடு பிற மாநிலத்தவரே பணிபுரிந்து வருகின்றனர் பீகார் உத்தரப்பிரதேசம் ஜார்கண்ட் உள்ளிட்ட வட மாநிலங்களிலிருந்து விண்ணப்பித்தவர்களுக்கு தேர்வு நடத்தி டிராக் மேன் போர் போன்ற பணிகளுக்கும் கூட ஆயிரக்கணக்கான வட மாநிலத்தவரை பணிக்கு சேர்த்துள்ளனர் ஆனால் தமிழ்நாட்டில் இப்பணிகளுக்கான பயிற்சி முடித்து பதினைந்தாயிரம் பேர் பதிவு செய்து பல ஆண்டுகளாக காத்திருக்கின்றனர் அவர்கள் தேர்வு செய்யப்படுவதே இல்லை இதனால் வேலை கிடைக்காத ஏமாற்றத்தில் இருபத்தெட்டு பேர் இதுவரை தங்கள் உயிரை மாய்த்து கொண்டுள்ளனர் ஓசூரில் இயங்குகின்ற ஒரு தனியார் நிறுவனத்தின் பணி தேவைகளுக்காக சிறப்பு தொடர்வண்டி மூலம் எண்ணூறு இளம்பெண்கள் ஜார்க்கண்டில் இருந்து அழைத்து வரப்பட்டுள்ளனர் அவ்வாறு தமிழ்நாட்டிற்கு வரும் பிற மாநிலத்தவர்கள் உடனடியாக குடும்ப அட்டை இருப்பிடச் சான்று பெற்று நிரந்தரமாக குடியேறி குடியேறிவிடுகின்றனர் மேலும் வாக்காளர் அட்டையும் அவர்களுக்கு வழங்கப்படுவதால் தமிழ்நாட்டின் அரசியலை தீர்மானிக்கும் ஆற்றலாகவும் வடமாநிலத்தவர் உருவெடுத்து வருகின்றனர் இதனால் தமிழர்களின் வேலைவாய்ப்பு பொருளாதாரம் யாவும் பறிக்கப்படுவதோடு மட்டுமன்றி எஞ்சியுள்ள அரசியல் அதிகாரத்தையும் வட முற்றாக இழந்து தமிழர்கள் தங்கள் சொந்த நிலத்திலேயே உடைமைகள் உரிமைகளற்ற அகதிகளாக அடிமைகளாக வாழும் அவல நிலைக்கு தள்ளப்படுவார்களே என்கிற அச்சம் பரவலாக எழுந்துள்ளது எங்கெங்கு காணினும் பிற மாநிலத்தவர்கள் நிறைந்து நாம் இருப்பது தமிழ்நாடு தானா இல்லை பிற மாநிலமா என்கிற ஐயம் எழும் அளவிற்கு தமிழ்நாடு பிற மாநிலத்தவரின் வருகையால் திணறி வருகிறது குற்றம் புரிவதற்காக தமிழ்நாட்டில் கால் வைக்கும் பல வெளி மாநிலத்தவரின் செயல்களால் காவல்துறையினரும் செய்வதறியாது திகைத்து நிற்கின்றனர் வங்கியில் நூதன கொள்ளையில் பிற மாநிலத்தவரின் கைவரிசை இல்லாத செய்தியை பார்ப்பது அரிதாகி வருகிறது ஜார்க்கண்ட் ஒடிசா பீகார் உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட வெளி மாநிலங்களிலிருந்து தொழிலாளர்கள் தமிழ்நாட்டுக்கு அதிகமான அளவில் வருகின்றனர் தொடக்கத்தில் கட்டுமான தொழில் ஆடை உற்பத்தி தொழில் போன்றவற்றில் வேலைகளில் ஈடுபட்ட இவர்கள் தற்போது உணவகங்கள் செக்யூரிட்டி லிப்ட் ஆபரேட்டர் என அனைத்து வித பணிகளிலும் ஈடுபடுகின்றனர் இந்திய அரசின் பத்திரிகை தகவல் அமைப்பான பிரஸ் இன்ஃபர்மேஷன் பியூரோ இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஏப்ரலில் வெளியிட்ட தகவலின்படி தமிழ்நாட்டில் முப்பத்தி நான்கு லட்சத்து எண்பத்தி ஏழாயிரம் புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் உள்ளனர் இவர்களில் பெண்கள் ஏழு லட்சத்தி பதிமூன்றாயிரம் ஆண்கள் இருபத்தி ஏழு லட்சத்தி எழுபத்தி நான்காயிரம் என்று இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அந்த தகவல் வெளியிடப்பட்டது அதனைத் தொடர்ந்த தொடர்ச்சியான வருகையால் இப்போது ஏறக்குறைய ஒன்றரை கோடி வடமாநிலத்தவர் தமிழ்நாட்டில் இறங்கியிருப்பதாக கருதப்படுகிறது நாள்தோறும் பல்லாயிரக்கணக்கானவர்கள் படையெடுத்து வருகின்றனர் கோவை சென்னை மதுரை உள்ளிட்ட மாநகராட்சி பகுதிகளில் வணிக பகுதிகள் முழுமையாக வட மாநிலத்தவர்களின் வியாபார மையங்களாக உருவாகிவிட்டன கட்டட வேலைகள் உணவகங்கள் சாலை பணிகள் நகைப்பட்டறை ஆடை உற்பத்தி நிறுவனங்களில் பணிபுரியும் உழைப்பாளிகளாக கால் ஊன்றியவர்களோடு நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு கொலையும் கொள்ளையும் செய்யும் கும்பலும் ஊடுருவி வருவதை எவராலும் மறுக்க முடியாது கிருஷ்ணகிரி அருகே பரோடா வங்கி கிளையில் நடந்த பனிரெண்டு கோடி ரூபாய் மதிப்பிலான நகை கொள்ளையில் தொடர்புடைய வடமாநிலத்தவரின் கைது வட மாநிலத்தவரின் வருகையை முறைப்படுத்த வேண்டியதன் அவசியத்தை நமக்கு உணர்த்துகிறது திருட்டு கும்பல்களைச் சேர்ந்த வடமாநிலத்தவர்கள் எளிதாக கொள்ளை அடித்துவிட்டு ஒரு சில நாட்களிலேயே வெளி மாநிலங்களிலும் வெளிநாட்டிலும் தங்கிவிடுவதை வாடிக்கையாக கொண்டுள்ளனர் கள்ளநோட்டு புழக்கம் போதை கும்பலுடன் தொடர்பு கொள்ளைகளில் நவீன தொழில்நுட்பம் என தமிழ்நாட்டு மக்களுக்கு பெரிய அளவில் உள்ளது அண்மையில் விலை உயர்ந்த ஒரு கைபேசிக்காக வடமாநிலத்து இளைஞர் ஒருவர் பெண் மருத்துவர் ஒருவரை கொன்ற கொடுமை நிகழ்ந்தது காவல்துறையில் ஏற்கனவே நிலவுகின்ற ஆள் பற்றாக்குறையால் அவர்களுக்கு ஏற்பட்டுள்ள பணி நெருக்கடி டாஸ்மாக் கடைகளுக்கு பாதுகாப்பு அரசியல் தலைவர்களுக்கான பாதுகாப்பு என கடுமையான பணிச்சுமையால் காவல்துறையினர் திணறி வருகின்ற நிலையில் நாள்தோறும் பந்திரங்கும் வட மாநிலத்தவர்களில் குற்ற செயல் புரியும் எண்ணம் கொண்டவர்களை கண்டறிந்து களைய வேண்டிய அவசிய பணியை மேற்கொள்ள வேண்டிய நெருக்கடிக்கும் காவல்துறையினர் ஆளாகி உள்ளனர் சரக்கு உந்துகளில் வந்து திருடி செல்லும் கும்பலும் அதிகமாகி வருவதால் மாநில எல்லையில் நவீன சோதனை கருவிகள் மூலம் சோதனை செய்ய வேண்டிய தேவையும் இங்கு இறக்குமதி செய்யப்பட்டுள்ள பிற மாநிலத்தவர் பற்றிய சரியான புள்ளி விபரங்கள் காவல்துறையிடம் இருப்பதாக தெரியவில்லை திருப்பூர் அருகே பரமசிவம் பாளையத்தில் ஐயாயிரம் வட இந்திய குடும்பங்கள் ஒரே இடத்தில் வசிக்கின்றனர் தமிழ்நாட்டுக்குள்ளேயே ஒரு வட இந்திய நகரம் உருவாகியுள்ளது என்று சொல்கின்ற அளவுக்கு நிலைமை மோசமாகி வருகிறது வட இந்தியர்கள் எத்தனை கோடி பேர் தமிழ்நாட்டில் குவிந்துள்ளனர் என்ற தரவுகள் தமிழ்நாட்டு அரசிடம் இருக்கிறதா என்று தெரியவில்லை தமிழ்நாட்டின் எதிர்காலம் பாதுகாக்கப்பட வேண்டுமெனில் வட மாநிலத்தவரின் வருகைக்கு கடிவாளமும் கட்டுப்பாடுகளும் அவசியம் போட வேண்டும் என்கின்றனர் சமூக பொருளியல் ஆய்வாளர்கள் இந்தியாவின் பிற மாநிலங்களில் மற்ற வெளி சேர்ந்தவர்களுக்கு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டு வருகின்ற நிலையில் தமிழ்நாட்டை நோக்கி திட்டமிட்டு திணிக்கப்படுகின்ற அயலாரின் படையெடுப்புக்கு துணை போகும் திராவிட ஆட்சியாளர்கள் வந்து இறங்குகின்ற வடமாநிலத்தவர்களுக்கு உடனடியாக குடும்ப அட்டையும் வாக்காளர் அட்டையும் என எல்லாமும் செய்து கொடுத்து அவர்களை தமிழ்நாட்டிலேயே நிரந்தரமாக தங்க வைக்கும் ஏற்பாடுகளை செய்து மண்ணின் மக்களான தமிழர்களுக்கும் தமிழ்நாட்டில் வாழுகின்ற பிற மொழிவழி தேசிய இன மக்களுக்கும் பெரும் துரோகம் இழைக்கிறார்கள் அரசின் அலட்சியத்தை போலவே தமிழர்களும் இந்த அயல் மக்கள் தொகை திணிப்பு வரும் காலத்தில் ஏற்படுத்த போகின்ற பேராபத்தை உணராமல் இருக்கிறார்கள் இந்த நிலை சொந்த நிலத்திலேயே தமிழர்களை அடிமைகளாக்கும் என்கின்ற புரிதல் இன்னும் தமிழர்களுக்கு வரவில்லை நம் கண்முன்னே இதற்கு பல்வேறு எடுத்துக்காட்டுகள் இருக்கின்றன தமிழீழத்தில் திட்டமிட்டு நிகழ்த்தப்பட்ட சிங்கள குடியேற்றங்கள் தமிழர் தாயகத்தை நாம் இழப்பதற்கு மிக முக்கிய காரணிகளாக அமைந்தன இன்றும் அங்கு தமிழர்கள் சிங்களர்களுக்கு சமமான குடிமக்களாக வாழ முடியாத நிலையே நீடிக்கிறது பாலஸ்தீனத்தில் சிறிது சிறிதாக நடந்த யூத குடியேற்றங்கள் பாலஸ்தீனியர்களின் தாயகத்தை முழுமையாக விழுங்கி அவர்களுக்கு பேரழிவுகளை கொடுத்து இன்று சொந்த மண்ணிலேயே பெரும்பான்மை மக்கள் சாகடிக்கப்பட்டு எஞ்சியுள்ளோர் அகதிகளாக திரிகின்ற நிலை ஏற்பட்டுள்ளது அசாமில் பெரும் எண்ணிக்கையில் குடியேறிய வங்காளிகள் மண்ணின் மக்களான போரோக்களிடமிருந்தும் அசாமியர்களிடமிருந்தும் நிலங்களை கைப்பற்றியதன் விளைவாக அசாமியர்களின் பண்பாடு நாகரிகம் வாழ்க்கை முறை ஆகிய அனைத்திலும் பெரிய சீர்குலைவு ஏற்பட்டது அசாமை பெருவாரியாக ஆக்கிரமித்த வெளிமாநிலத்தவரின் நடவடிக்கைகளால் பாதிக்கப்பட்ட அசாமியர்கள் போராடத் தொடங்கினார்கள் இன்றைக்கு நேபாளத்தில் நடப்பது போல பெரும் பெரிய மாணவர் போராட்டங்கள் வெடித்தன அதன் தாக்கத்தால் ஆண்டு அன்றைய பிரதமர் ராஜீவ்காந்தி நேரடியாக தலையிட்டு வெளிமாநிலத்தவரை வெளியேற்றுவதற்கான முடிவை எடுக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டார் மண்ணின் மைந்தர்களுக்கு வேலை வாய்ப்பு அளிக்கப்பட வேண்டும் என்பதற்காக மாநிலங்களில் உள்ள வேலை வாய்ப்பு அலுவலகங்கள் வழியாகவே அனைத்து வகை அரசு மற்றும் தனியார் வேலைகளுக்கு ஆள்கள் தேர்வு செய்ய வேண்டும் என்ற நோக்கில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வேலைவாய்ப்பு அலுவலக கட்டாய அறிவிப்பு சட்டம் உருவாக்கப்பட்டது ஆனால் தமிழ்நாட்டில் தொழிற்சாலைகள் நிரம்பி உள்ள பல மாவட்டங்களில்தான் வெளி மாநிலத்தவர்கள் அதிகமாக குடியேறி உள்ளனர் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு எடுக்கப்பட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டில் இயல்பான பிறப்பு விகிதத்தால் உயர்ந்துள்ள மக்கள் தொகை ஐம்பத்தி நான்கு புள்ளி ஆறு விழுக்காடாகவும் வெளிமாநிலத்தவர் வருகையால் அதிகரித்த மக்கள் தொகை நாற்பத்தி ஐந்து புள்ளி நான்கு விழுக்காடாகவும் இருந்தது இந்திய அளவில் ஒரு சதுர கிலோமீட்டர் பரப்பளவுக்குள் சராசரியாக பேர் வசிக்கிறார்கள் ஆனால் தமிழ்நாட்டில் ஒரு சதுர கிலோமீட்டருக்கு ஐநூற்று ஐம்பத்தி ஐந்து பேர் என்கிற அளவில் மிக நெரிசலாக வாழிடம் அமைந்துள்ளது இந்த எண்ணிக்கையை ஒப்பிடும் போது தமிழ்நாட்டை ஆக்கிரமிக்கும் அந்த சொந்த மாநிலங்களின் மக்கள் தொகை அடர்த்தி மிகவும் குறைவு இதே இந்தியாவில் பிரதேசம் நாகாலாந்து மேகாலயா உள்ளிட்ட மாநிலங்களில் வெளி மாநிலத்தவர் சொத்துகள் வாங்கவும் நிரந்தர குடிமக்களாக தங்கவும் தடை விதிக்கப்பட்டிருக்கிறது தனியார் தொழில் நிறுவனங்களில் வெளி மாநிலத்தவரை வேலைக்கு வைத்துக் கொள்ள அரசிடம் சிறப்பு அனுமதி பெற வேண்டும் பிரதேசம் மிசோரம் மணிப்பூர் சிக்கிம் உள்ளிட்ட மாநிலங்களில் இன்னர் லைன் பர்மிட் எனப்படும் உள் அனுமதி நுழைவுச்சீட்டு இல்லாமல் வெளி மாநிலத்தவர் பயணம் கூட செய்ய முடியாது வெளி மாநிலத்தவர் தொடர்பாக அம்மாநிலங்களுக்கு தனி சட்டம் ஏற்றிக்கொள்ள அனுமதி வழங்கப்பட்டுள்ளது அசாமில் கல்வி வேலைவாய்ப்புகளில் வாய்ப்புகளில் அம்மாநிலத்தவருக்கு மட்டுமே முன்னுரிமை வழங்கப்படுகிறது அஸ்ஸாம் வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செய்துள்ள அம்மாநிலத்தவருக்கு மட்டுமே அரசு வேலைவாய்ப்புகள் அளிக்கப்படுகின்றன ஆந்திர கல்வி நிறுவனங்களில் எண்பத்தி விழுக்காடு இடங்கள் அந்த மாநிலத்தை சேர்ந்த மாணவர்களுக்கு மட்டும்தான் என்ற சட்டம் செயல்பாட்டில் உள்ளது இந்திய அரசமைப்பு சட்டம் முன்னூற்று எழுபத்தி ஒன்று டி இ பிரிவுகளின்படி ஆந்திராவில் உள்ள தெலுங்கானா பகுதிகளுக்கு சிறப்பு அதிகாரம் அளிக்கப்பட்டு கல்வி வேலைவாய்ப்புகளில் வாய்ப்புகளில் அறுபது முதல் எண்பது விழுக்காடு வரை அம்மாநிலத்தவருக்கே முன்னுரிமை அளிக்கப்படுகிறது அதற்கென தனித்தனி அரசாணைகள் வெளியிடப்பட்டுள்ளன ஒருமுறை அந்த அரசாணைகளுக்கு நேர்மாறாக அரசு பணியிடங்களில் தெலுங்கானாவில் ஆந்திர பிரதேசங்களை சேர்ந்த ஐம்பத்தி ஒன்பதாயிரம் பேர் பணியமர்த்தப்பட்ட நிலையில் தெலுங்கானா பகுதிகளில் இருந்து அவர்களை வெளியேற்ற ஒப்புக்கொண்டு ஆந்திர அரசு தனி அரசாணையை பிறப்பித்தது கர்நாடகாவில் வெளிமாநிலத்தவர் விளைநிலங்களை வாங்குவதற்கு தடை உள்ளது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் கர்நாடக அரசு நியமித்த சரோஜினி மகிஷி அறிக்கையின்படி அம்மாநிலத்தில் உள்ள இந்திய ஒன்றிய அரசு கர்நாடக அரசு மற்றும் தனியார் நிறுவனங்கள் ஆகியவற்றில் உள்ள வேலைவாய்ப்புகளில் வாய்ப்புகளில் கன்னடர்களுக்கே முன்னுரிமை அளிக்க சட்டம் இயற்றப்பட்டுள்ளது அச்சட்டம் கடுமையாக பின்பற்றப்படுவதோடு அதை கண்காணிக்க கன்னட வளர்ச்சி ஆணையம் என்றதொரு ஒரு தனி ஆணையமும் ஏற்படுத்தப்பட்டுள்ளது மராட்டியத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு முதல் அம்மாநிலத்தில் உள்ள தனியார் தொழில் நிறுவனங்களில் எண்பது விழுக்காடு வரை மண்ணின் மக்களுக்கே வேலை அளிக்க வேண்டும் என மராட்டிய தொழில்துறை துறை தீர்மானம் கொண்டு வந்தது அதை வலியுறுத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு என தொடர் சுற்றறிக்கைகள் மாநில அரசால் அனுப்பப்பட்டன இச்சட்டத்தை தனியார் நிறுவனங்கள் சரிவர கடைபிடிக்கிறார்களா என்று கவனிக்க புதிதாக ஒரு கண்காணிப்பு அமைப்பு உருவாக்கப்பட்டுள்ளதாக இரண்டாயிரத்தி பதினேழு டிசம்பரில் மராட்டிய அரசு அறிவித்தது அரசு பணிகளுக்கு கட்டாயமாக மராத்தி மொழி எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும் அதே போல மராட்டிய மாநில ஊர்திகள் சட்டப்படி மராட்டிய மொழி தெரியாத ஒருவர் அங்கு வாடகை மகிழுந்து ஓட்ட முடியாது என்பது குறிப்பிடத்தக்கது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து மார்ச் முப்பத்தி ஓராம் நாள் குஜராத்தில் நிறைவேற்றப்பட்ட குஜராத் தொழிலாளர் துறை தீர்மானத்தின்படி மண்ணின் மக்களுக்கு எண்பத்தைந்து விழுக்காடு வேலைவாய்ப்புகளை இந்திய அரசு மற்றும் தனியார் தொழில் நிறுவனங்கள் வழங்க வேண்டும் என குஜராத் அரசு ஆணையிட்டுள்ளது சர்வதேசியம் பேசுகின்ற பொது உடைமைவாதிகளால் நீண்ட காலம் ஆட்சி செய்யப்பட்ட மேற்கு வங்கத்தில் தி வெஸ்ட் பெங்கால் ரெகுலேஷன் ஆஃப் ரெக்ரூட்மெண்ட் இன் ஸ்டேட் கவர்மெண்ட் எஸ்டாப்மெண்ட்ஸ் அண்ட் எஸ்டாப்மெண்ட்ஸ் ஆஃப் பப்ளிக் அண்டர்டேக்கிங்ஸ் ஸ்டாச்சுடரி பாடிஸ் கவர்மெண்ட் கம்பெனிஸ் அண்ட் லோக்கல் அத்தாரிட்டிஸ் ஆக்ட் நைன்டீன் எனப்படும் மண்ணின் மக்களுக்கே அரசு வேலைகள் வழங்க வேண்டும் சட்டம் ஆண்டிலேயே போலவே மத்திய பிரதேசம் ராஜஸ்தான் உத்தரகாண்ட் இமாச்சல பிரதேசம் உத்தரப்பிரதேசம் கோவா ஹரியானா ஒடிசா கேரளா சத்தீஸ்கர் ஜார்க்கண்ட் பஞ்சாப் பீகார் உள்ளிட்ட எல்லா மாநிலங்களும் அம்மாநில மக்களின் உரிமைகளுக்காகவும் நலனுக்காகவுமே செயல்படுகின்றன ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் தமிழருடைய கையில் ஆட்சி அதிகாரம் இல்லாத காரணத்தால் எல்லாருக்கும் திறந்துவிடப்பட்ட திறந்தவெளி திடலாக தமிழ்நாடு இருக்கின்றது தமிழர்களின் வரலாற்று தாயகத்தில் வாழும் மக்களின் உரிமையை கேட்பதற்கு தெளிவும் மிக்க தமிழர் தலைமை ஆட்சியில் இல்லாத காரணத்தால் இந்திய ஒன்றிய அரசு திட்டமிட்டு வெளிமாநிலத்தவரை தமிழ்நாட்டில் குவிக்கிறது அதற்கு இங்குள்ள திராவிட மாடல் அரசு துணை போகிறது அவர்களின் வாக்குகளுக்காக நாக்கை காத்திருக்கும் பிற கட்சிகளும் தமிழ்நாட்டின் உரிமைகள் உரிமை பற்றி கவலைப்படாமல் தங்களுக்கு வீசப்படும் இரண்டு சீட்டுகளுக்காக வாயை மூடிக்கொண்டு போதை மருந்து கடத்தல் வழிப்பறி கள்ள நோட்டு பாலியல் கொடூரங்கள் உள்ளிட்ட பல்வேறு சட்டவிரோத செயல்களில் வடமாநிலத்தவர் ஈடுபடுவதும் தமிழர்களுக்கு வேலை தரக்கூடாது என்று தமிழ்நாட்டிலேயே அவர்கள் போராட்டம் நடத்துவதும் காவல்துறையை சேர்ந்தவர்கள் உள்பட பலரையும் அவர்கள் கண்மூடித்தனமாக தாக்குவதும் ஒட்டன் சத்திரம் சரவணன் உட்பட பல்வேறு இளைஞர்கள் வடமாநில கொடுத்தவரால் கொல்லப்பட்டதும் முன்பை விட தமிழ்நாட்டில் குற்றப்பதிவுகள் அதிகமாகி உள்ளதற்கு சான்றாக திகழ்கின்றன ஆபத்து மிகுந்த இந்த போக்கால் தமிழர்கள் உட்பட தமிழ்நாட்டில் வாழும் அனைவரும் சொந்த மாநிலத்திலேயே அனைத்து உரிமைகளையும் இழக்க வேண்டிய அவலநிலை உருவாகி வருவதை உணர முடிகிறது அந்த கொடிய நிலை தொடர அனுமதிக்காமல் நாம் உடனடியாக விழிப்புணர்வு பெற்று நம்முடைய உரிமைகளையும் நமது தாய் நிலத்தையும் பாதுகாக்க வேண்டும் தமிழ்நாட்டில் அரசு பணிகளில் நூறு விழுக்காடும் இந்திய அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களில் தொண்ணூறு விழுக்காடும் தமிழர்களுக்கு பணி வழங்குவதை தமிழ்நாடு அரசு உறுதி செய்ய வேண்டும் தமிழ்நாட்டுக்கு வருகின்ற வெளிமாநிலத்தவர் இங்கேயே நிரந்தரமாக தங்கிவிடும் நிலையில் அவர்களுக்கு குடும்ப அட்டை வாக்காளர் அட்டை வழங்கும் பணிகளை உடனடியாக நிறுத்த வேண்டும் வெளிமாநிலத்தவர் தமிழ்நாட்டில் இருப்பிட சான்று பெற அனுமதிக்க கூடாது இங்கு இருப்பது தமிழ்நாட்டுக்கான அரசு தான் என்பதை உறுதி செய்ய வேண்டிய கடமை தமிழ்நாட்டை ஆள்கிற ஆட்சியாளர்களுக்கு இருக்கிறது அவர்களை விடவும் ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுக்கின்ற மக்களாகிய நமக்கு ஆகப்பெரிய கடமை இருக்கிறது அனைத்தையும் இழந்து இருக்க இடமற்றவன் அனைத்துலகம் பேச அருகதையற்றவன் ஆகிறான் எனவே பன்னெடுங்காலமாக நாம் வாழும் நமது நிலத்தினை நமது இடத்தினை உறுதி செய்வோம் இனத்தை முன்னிறுத்துவோம் தமிழ்நாட்டின் உரிமைகளை காக்க எப்போதும் மக்களோடு துணை நிற்போம் என நாம் தமிழர் கட்சி உறுதி அளிக்கிறது யாரும் இங்கு வரலாம் வாழலாம் ஆனால் எமக்குள்ள உரிமை தமக்கென்பார் எனில் தமிழ் தேசிய இனத்தின் வழி வந்த மரம் விழிப்புற்று எழும் தமிழர் அறம் உறுதியாக வெல்லும் இனம் ஒன்றாவோம் இலக்கை வென்றாவோம் இலக்கு ஒன்றுதான் இனத்தின் விடுதலை தமிழ் தாய் வாழ்க தலைவர் பிரபாகரன் வாழ்க நாம் தமிழர்